கீழே பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. எங்கள் உள்ள எங்களுக்கு அங்கே பாருங்கள் எதில் ஏறி இருக்காருன்னு. ஏய் அப்படி போடாதீங்க. ஐயோ ஐயோ.
உடஞ்சிட்டா?
ம் செம்ம சூடு. இப்போ அதில் வெயில் அடிச்சிருக்கலாம்.
ம் Take it.
ம் ம் கீழே போட. பாருங்க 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 எப்படி ஆங்குறேன். வெட்டிட்டு
ஏய்
இப்போ என் மண்டையில் உழப்பதுன்னு நினைக்கிறேன்.
ஏ தண்ணி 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 செஞ்சுட்டு குடிச்சு குடிச்சிட்டு கிளாஸில் ஊற்றல, அது பானியில் ஊற்று, அவ்வளோதானே.
ஒரு நிமிஷம்.
இது நான் குடிக்கிட்டா?
குடிக்கிறீங்களா? குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க.
வாவ், செமையா
அடி இருக்கு, அடி இருக்கா?
டேஸ்டாக
ஃப்ரெஷ்ஷான இளநீ நீங்களும் குடிக்கணும்னால் முக்கடலுக்கு வாங்க.
சூடாக இருக்கு. அப்படியே பறித்து அப்படியே வெட்டி, அப்படியே பறித்து
இந்த பாருங்க கிடக்குதா? அப்படியே பறித்து அப்படியே குடிக்கும்.
அப்படியே வெட்டி அப்படியே கொடுத்தாங்க.
ஏ இதில் தான் கிடக்கல, இதெல்லாம் ஆயிடலாம்ல.
அது பெருசு பெருசாக அடையும்.
ஆ
இதில் இன்னொரு நாள் குடிக்கலாம்.
இன்னொரு நாள் இளநீ குடிக்க பிறவு எனக்கு தெரியாது. இப்போ ஆஞ்சி போட்டுருங்க, நம்ம பிறவு குடிப்போம் போகும்போது.
ம் போதும், இன்னைக்கு சாப்பாடு அவ்வளோதான். அதை எடு.
ஏ சப்பாத்தி எங்கே இருக்குது? நிறையா பூரி போட்டிருக்கு, சப்பாத்தி போட்டிருக்கு.
சப்பாத்தி இல்லாமல் சாப்பிட
ஆற்று கொண்டு போயிடுவோம் சப்பாத்தியை, அங்கே வச்சு ஆற்றுல வச்சு சாப்பிடுவோம்.
ம் இன்னும் நிறையா இருக்கும் நினைக்கிறேன்.
செம்மையாக இருக்கும்.
தண்ணி
நான் ஓ அந்த அந்த குட்டி சொம்பு காலி பண்ணிட்டீங்களாண்ணா? அந்த போனியில் இருக்கிறது நான் தான் குடிக்க போகிறேன். ஏன்னா அவ்வளவு தண்ணி நான் தான் குடிக்க போகிறேன். யாருக்காச்சும் வேணும்னா ஓடி வாங்கண்ணே. இந்த வீடியோ என்றைக்கு வரும்னே தெரியாது.
இப்போ உடனே போட்டுருணும்.
இப்படியே போட்டு விட்டுருவோமா? எடிட்லாம் பண்ணணும் இன்னும் கொஞ்சம்.
எடிட்லாம் பண்ணல, சும்மா
நான் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணிலாம் எடுத்திருக்கேன். ஐயோ ஐயோ தெரிச்சிட்டு தெரிச்சிட்டு இங்கே பாருங்களேன் எப்படி வெட்டுறாருன்னு. அதில் காவாசி தண்ணி வேஸ்ட்டு பண்ணியிருந்தாரு.
தேங்காய் வெட்டுறவரே அப்படி தான் வெட்டுவாங்க. அதுதான் மகிமை.
ஏய் கொஞ்சம் இன்றைக்கி இந்த திருப்பு அருவா நல்ல அருவாவும் கொஞ்சம் இருக்குது வெட்டுறதுக்கு. அதனால தப்பு. அங்கே கட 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 கடன்னு விழுது. ஆ எங்கள் அம்மா பேசுகிறதும் கேட்டுருவோம் இதில். அதனால்
அரை தான் வந்திருக்கு.
அங்கே ஒரு சொம்பு போயிட்டு அப்படியே குடிச்சாச்சு.
இந்தா இவ்வளவு குடிக்க போகிறாளாம். இந்த குடி. ஆ சுற்றிட
குடிப்பேன் குடிப்பேன்.
தேங்காய் தண்ணி, இளநி இளநி தேங்காய் இல்லை.
இளநீ
என்னங்க ஒன்று எடுங்க.
ஆ பாருங்கள், ஒன்றுமே இல்லை,
இளநி இளநி எப்படி கொண்டு இருக்கு பாருங்க பாருங்க.
ஒன்றுமே கொஞ்சோண்டி இருக்குது. அதை போட்டு வடிச்சிட்டு கிடக்காரு பாருங்க, எப்படி வடியுது பாருங்க.
அதான் டேஸ்ட். இளநிக்குள்ள போட்டு குடிச்சா செம்ம டேஸ்ட்.
ஆனால் அது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. என்ன அப்படியே ஒரு இது வெட்டியாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ இளநீ வெட்டியிருக்கோம் பார்த்தீங்களா. இன்னும் கிடக்குது. இந்தா இந்தா அந்த பாருங்க, அதெல்லாம் வெட்டி நாங்கள் குடித்த இளநீ இப்போ தான் குடித்தோம். அப்புறம் இந்த இந்த இளநியும் வெட்டியாச்சு உடனே.
கூட்டா இதுலலாம் அவ்வளோ இருக்காது, ரொம்ப முடிஞ்சு.
இன்னும் எத்தனை நாலு அஞ்சு இருக்குது. ஏங்க ரெண்டு நாளில் நிறைய இருக்கும்.
அதை எடு.
நீங்கள் வாய்ஸ் கொடுக்குற வேலை தான் எனக்கு ஒன்று இருக்கும்.
வாய்ஸ் நீனே கொடுத்து போடணும். வேணுமா அது மக்களே? இளநி
பாருங்க, கையை தூரம் எடுங்க.
இதில் தான் நிறைய தண்ணி.
ஐயா நிறைஞ்சிட்டு நிறைஞ்சிட்டு நிறைஞ்சிட்டு. ஏமையோ ஏமே ஒரு சொம்பு வேணும்.
இளநி தண்ணி தண்ணி. ம் பாருங்க பாருங்க ஒத்துட்டா
வேண்டாம் வேண்டாம் ஊத்தாதீங்க, ஊத்தாதீங்க.
இளநி.
நிறையா இருக்கு.
என்ன டேஸ்ட், செம்மையாக இருக்கு.
ம்
ம்
அந்த வழுக்கையோடு குடிக்கும் போது இருக்கே தனி சுகம்.
ஆ
டேஸ்ட்டுனா டேஸ்ட். அங்கே பாருங்கள் வேர்வை சிந்தி ஏய் ஊத்துறாரு பாருங்க.
ம் எப்படி இருக்கு பாருங்க.
எப்படி இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
ம் இப்போ சொல்லுங்கள்.
இளநீ வழுக்கையோட தண்ணி உள்ளே இருந்தது வழுக்க எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா?
இளநீ கூட இளநீ தண்ணியோட இளநீ தண்ணியோட அதில் தேங்காய் எல்லாம் போட்டு குடிக்கும் போது இருக்கே அந்த சொல்ல வார்த்தை இல்லைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
தேங்காய் தேங்காய்
எப்படி இருந்துச்சுங்க?
ம்
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
போதும் போதும்பா, எனக்கெல்லாம் சாப்பாடே வேண்டாம். முதல்ல இளநீ குடிச்சாச்சு.
எவ்வளோ வீடியோ எடுக்க
மரத்தில் பறித்து அப்படியே இறக்கி அப்படியே வெட்டி கொடுத்தாச்சு. இன்னும் பாருங்க இளநீ எப்படி இருக்கு.
அப்படியே வெட்டி இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? நீ உங்களுக்கு வேணும்னா மும்பைக்கு இல்லை முக்கூடலுக்கு வாங்க, சரியா?
முக்கூடலில் ஓடக்கரத்துக்கு வெட்டிக்குவாங்க. ரெண்டு மரத்துலேருந்து பறிச்சாச்சு. இந்த மரம் நேருக்கு பாருங்க, இன்னும் இன்னும் கிடக்கு, இதையும் பறிக்கணும்.
அதையும் பறிச்சிடணும்.
இந்த மரத்துலேருந்து நிறையா வெட்டிட்டேன். இந்த மரத்துலேருந்து பறித்து குடி, இந்த காட்டு, குடி குடி. அவளுக்கு ஒரு குடம் கொடுத்தாலும் குடிப்பா இளநீ தண்ணி. இது என்ன ஒரு போனி தான் கொடுத்துருக்கு. ஒரு போனி சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இது திருநெல்வேலி சைடில் இதுக்கு பேர் போனி.
ம்
இந்த போனியில் நிறையா குடிச்சிருக்கா.
ஒரு போனி
இது நம்ம வெளியே போய் வாங்கினா இப்போ நூறு நூற்றம்பது ரூபா இந்த போனி நிறையா தண்ணி.
இல்லை, ஒரு போனிக்கெலாம் இருக்காது. இதில் ஒரு அரை அரை மூணு இளநீ வரும்.
அதான் மூணு இளநீ வரும். மூணு இளநீனா த அங்கே மும்பை பொறுத்த வரைக்கும் ஒரு இளநீ எழுபது ரூபா.
எழுபது ரூபா.
அப்போ இரநூத்தி பத்து ரூபா ஆயிரும் இவ்வளோ நிறைக்கணும்னா.
ம் ம் இரநூ இது ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ நான் குடித்தேன்.
இங்கே ஐம்பது ரூபா. நேற்று முந்தானத்தை குடித்தா ஐம்பது ரூபா.
நான் நாற்பது ரூபாண்ணா, ஐம்பது ரூபா.
நாங்கள் குடிச்ச ஐம்பது ரூபா.
இது வந்து செவ்வாய் இளநீ.
செவ்வாழை இளநீ செவ்வாழை குடித்தேன்.
இங்க
இது சின்னது, இது குறும்பை தான்.
இது சின்னது. ஏன்னா மரத்தை நம்ம காலி பண்ணுறதுனால,
பெருசுலாம் என்ன வெட்டி வச்சுருக்கேன் நான், அவ்வளோ வெட்டியிருக்கேன்.
மரத்தையே வெட்டுறதுனால சொல்லுங்கள்.
மரத்தை வெட்ட போகிறாங்க. அதனால் இந்த மரத்தை பிடுங்க, இதில் வீடு கட்ட போகிறாங்க.
இந்த வீடு கட்ட போகிறோம்,
அதனால் இதில் பிடுங்கி இந்த மரத்தை பிடுங்கி அப்படி வேரோட வெளியே வேறு இடத்துல கொண்டு வைக்க போகிறாங்களாம் ரெண்டு மரத்தையும்.
வேறு இடத்துல வைக்க போகிறாங்க.
ஏன்னா நல்ல இளநீ காய்க்கி, அதனால் வேறு இடத்துல வைக்க போகிறாங்க. அதனால் இந்த இடத்துல வீடு கட்டுறதுனால இன்றைக்கி எல்லாத்தையும் வெட்டிட்டோம். இன்னும் கிடக்கு மேலே என்ன கிடக்கு பாருங்க, இன்னும் கிடக்கலாம். இதையும் வெட்டி போட்டுற வேண்டியதாக போகும்.
வேணும்னா சீக்கிரம் ஓடிவாங்க.
ம் யாருக்கு வேணும்னா ஓடக்கிற துளுக்கு பட்டிக்குவாங்கடா. லவ் பேர்ட்ஸ்லாம் நிறையா கிடக்கு. எப்போ குடிச்சிட்டியா?
ம் அது ருசித்து ரசித்து குடித்தாதான் அதில் உள்ள டேஸ்ட்டு தெரியும்.
ம்
நம்ம மட மடன்னு குடித்தோம்னா அதில் இருக்க டேஸ்ட்டு தெரியாது. அதனால் ருசித்து ரசித்து குடிக்கணும்.
இன்னும் கிடக்கு. இதுதான் ஃப்ரெஷ்ஷான இளநீ. அப்படியே வெட்டி அப்படியே குடிக்கணும். நம்மலாம் வெளியே குடிக்கிறதுலாம் வேஸ்ட்டு. எல்லாம் எத்தனை நாள் கழித்து குடிக்கிறாங்க. இது எப்படி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வரும்.
பவர் ஃபுல்லாக தானே வச்சுருக்கேனே.
ம்
ம் குடி குடி, சீக்கிரம் குடி. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம்
காட்டி எவ்வளோ வச்சுருக்க? இவன் எங்கே எம்ம போய் சாப்பிடுவா? என்னமோ பூரியும் இதுவும் சாப்பிடணுமா? எங்கே வழி சாப்பிட போகிறேன்?
இன்னும் உள்ளே பாருங்கள், அந்த வழுக்கையை எடுத்து போட்டு அது இருக்குது. லாஸ்ட்டாக குடித்தா நல்லாயிருக்கும். அந்த வழுக்கு கிடக்கு, அது கொஞ்சமாக இருந்து இருக்குது.
இன்னும் இருக்குது இங்கே, இன்னொரு இளநீ வெட்டி வச்சுருக்கேன் பாருங்க. என்ன இருக்குது?